ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பர் வீடை தான் பார்க்க போகிறோங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஏரியாவில் தான் இருக்குது. நம்ம தாளக்குடி நீலகண்டன் ஹோட்டல்ஸ் இருக்கிற நம்ம அந்த bypas பக்கத்தில், அதாவது bypassல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 300 மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான வீடை தான் பார்க்க போகிறோம். bypassலேருந்து வெறும் 300 மீட்டர் தூரம்னா நமக்கு ஒரு 1/4 கிலோமீட்டர் கொஞ்சம் கூடுதலாக வரும். பார்க்குறீங்க, இதுதான் நம்ம வீடு. வீடு பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட். 2.75 சென்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு கார் பார்க்கிங் வசதியோட நல்ல ஃப்ரண்டேஜோட நமக்கு இந்த வீடு அமைச்சிருக்காங்க. பாதை வசதின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 18 அடி பாதை இருக்குது. 18 அடி பாதை இருக்குது. நமக்கு அப்ரூவ்டு இருக்குது. எல்லாமே பிளான் அப்ரூவ்ட்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. போர்வெல், அதாவது நமக்கு தண்ணி வசதியிலேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. வீடோட ஒர்க்கு வந்து நமக்கு பார்த்திங்கன்னா 95% ஆயிருக்குங்க. இப்போ கொஞ்சம் க்ளீனிங் பண்ணி நமக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, 90%, 95 இல்லைங்க, 90%. அதாவது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்டேர் கேஸு அந்த இதெல்லாம் நம்ம ஃபிட் பண்ண வேண்டியிருக்குது. அந்த வீட்டுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வால் ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா 6 அடி ஹைட்டுக்கு எல்லா வால்லையுமே இவங்க வந்து செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக டைல்ஸ் எல்லாம் ஒட்டி அழகாக சூப்பராக அருமையாக பண்ணியிருக்காங்க. நமக்கு பெயிண்டிங் ஒர்க்கு, மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு நமக்கு குறவாக இருக்கும். நமக்கு ஃப்யூச்சரில் நமக்கு ஒரு 10 வருஷம் கழித்து நமக்கு பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா நமக்கு வால் ஒர்க்கு விட்டு நமக்கு பெயிண்டிங் பண்ணால் போதும். அந்தளவுக்கு நீட்டாக பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கில் இருந்து ஸ்டேர் கேஸ் ஒர்க்கில் இருந்து லைட்டிங்கும் இப்போ போட்டுட்டு தான் இருக்காங்க. ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. பார்க்குறீங்க, எல்லாமே அழகாக செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா ரூம்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா 3 BHK, 3 bedroom, hall, kitchen நம்ம அந்த வீட்டுக்கு இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நமக்கு பாத்ரூம் எல்லாம் ஃபிட் பண்ணணும். எல்லாமே ஒர்க் நடந்துகிட்ருக்கு. மேக்ஸிமம் ஒரு 2-3 நாளையில் ஃபினிஷிங் ஆயிரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வீடு வந்து 1700 ஸ்கொயர் ஃபீட் வருது. டோட்டலாக நமக்கு இந்த 2.75 சென்டில் 1700 ஸ்கொயர் ஃபீட்டில் இவங்க வந்து மொத்தம் 3 BHKவாக இந்த வீடை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்க்குறீங்க, கொஞ்சம் வேலைகள் இருக்குது, வேலைகள் நடந்துகிட்ருக்குது. இந்த வேலைகள் நம்ம சொன்னோம்னா இன்னொரு 10% வேலைகள் தான் என்ன இருக்குது. 3 பெட்ரூமே உங்களுக்கு வந்து இவங்க வந்து அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து வீட்டில் உங்களுக்கு வீட்டுக்கு எந்த குறையும் இல்லாமல் அழகாக பண்ணியிருக்காங்க. ஹாலில் இருந்து நமக்கு ஸ்டேர் கேஸு மேலே போகுதுங்க. கீழே சிங்கிள் பெட்ரூமும் மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு 2 பெட்ரூம் இருக்குது. கிச்சன்லாம் கொஞ்சம் பெரிய சைஸாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு 12க்கு 10 சைஸுங்கிற கணக்கில் கொடுத்துருக்காங்க. தாராளம் போதும் நமக்கு. தண்ணியை பற்றி எந்த வித உங்களுக்கு இது வேண்டாம், நமக்கு டென்ஷன் வேண்டாம். நமக்கு போர்வெல் போட்டிருக்கிறதுனால நமக்கு தண்ணி வசதி இந்த ஏரியாவில் நல்லாயிருக்கும். அதாவது தாளக்குடி நீலகண்டன் ஹோட்டல் ஏரியாலாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தேரைக்கால் புதூர், நாஞ்சில் நகர் இந்த மாதிரி ஏரியாவிலலாம் நமக்கு வந்து தண்ணிலாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நமக்கு இருந்து காவல் கிணறு ஏரியா வரை நமக்கு வந்து நல்லாயிருக்கும். bypassஐ ஒட்டி இருக்கிறனால உங்களுக்கு இந்த வீடு வந்து நமக்கு உங்களுக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெள்ளமடத்தில் இந்த மாதிரி நமக்கு வந்து ரோடு வசதியோட நல்ல பாதை வசதியோட எங்களுக்கு வீடு ஒன்று பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகும். நீங்கள் சுற்றி வர்ற மாதிரிலாம் இடம் விட்டு தான் கட்டியிருக்காங்க. நாளைக்கு ஒரு மெயின்டெனன்ஸ் ஒர்க்கில் இருந்து எதுனாலும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் சுற்றி ஏரியா விட்டு தான் கட்டியிருக்காங்க. வாங்க நம்ம மேலே பார்க்கலாம். கீழே பார்க்குறீங்க, கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் எல்லாம் அட்டாச் பாத்ரூம்லாம் பார்த்தீங்க.
மேலே நமக்கு பார்க்கலாம். பார்க்குறீங்க, வால் ஒர்க்கில் அவங்க எல்லாமே டைல்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க. மேலேயும் ஒட்டியிருக்காங்க, கீழே ஒட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க. அந்தந்த ஏரியாவில், அதாவது கன்னி மூலையில் என்ன வரணும், அக்னியில் என்ன வரணும், ஈசானத்தில் என்ன வரணும், வாயு மூலையில் என்ன வரணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டேர் கேஸ், அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு ஏணிப்படியெல்லாம் இவங்க செட் பண்ணிட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும் வீடு. அது பண்ணி தந்துடுவாங்க. அதாவது நம்ம வீடு எங்களுக்கு வந்து இப்போ வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் வந்து வீடை வந்து பாருங்கள். பார்த்துட்டு எங்களுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு என்ன தேவை, அதாவது பெயிண்டிங்கில் இருந்து இந்த கதவுலலாம் பெயிண்டிங் பண்ணுவாங்க. உங்களுக்கு கலர் என்ன கலரில் பண்ணணும் அப்படின்னாச்சுனாலும் பண்ணி தருவாங்க. பெரிய சைஸ், அதாவது மேலே உள்ள கன்னி ரூமில் உள்ள மாஸ்டர் பெட்ரூமும் பெரிய சைஸில் தான் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபில் எல்லாமே கபோர்டு ஒர்க்கு எல்லாமே அவங்க வந்து ஃபினிஷிங் பண்ணி தருவாங்க. பார்க்குறீங்க, நல்லா நீட்டாக இருக்குங்க வீடு வந்து நல்லாயிருக்கும். நம்ம டவுன் மாநகராட்சியில், அதாவது நாகர்கோவில் மாநகராட்சியில் இப்படி ஒரு இந்த ரேட்டில் ஒரு வீடு வேணும் அப்படின்னாச்சுன்னா நமக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு லோன் வசதி, அதாவது வந்து நமக்கு இந்த வீட்டுக்கு லோன் வேணும் அப்படின்னாலுமே நமக்கு அப்ரூவ் இருக்கிறதுனால நீட்டாக நமக்கு கிடைக்குங்க. அது பார்க்குறீங்க பெரிய பெட்ரூம். அந்த பெரிய பெட்ரூமுக்கு பெருசாக பெரிய சைஸ்லேயே இவங்க இது பண்ணியிருக்காங்க. கிச்சன் இது பாத்ரூம்லாம் சைஸ் பண்ணியிருக்காங்க. பால்கனியே கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இருக்குது. பால்கனிலாம் கொடுத்துருக்காங்க. இதுலலாம் வந்து உங்களுக்கு வந்து கிளாஸ்லாம் போட்டு தருவாங்க. பார்க்குறீங்க ஏரியா, அந்த ஏரியா பார்க்குறீங்க எவ்வளோ வீடுகள் இருக்குது, எவ்வளோ குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் நம்ம அந்த வீடு அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறீங்க. பெரிய பெரிய வீடுகள், அதாவது கொஞ்சம் நல்ல ரெசிடென்சி ஏரியா, நல்ல விஐபி ஏரியா, விஐபி ஆட்கள்லாம் இருக்கிற ஏரியா தான். நல்ல நீட்டான ஏரியா, நல்ல டெவலப்பான ஏரியா. அதனால் உங்களுக்கு வந்து எந்த தொந்தரவும் இல்லை. போக்குவரத்துக்கெல்லாம் எல்லாமே வசதி வாய்ப்போடு நிறைஞ்ச ஒரு ஏரியாவில் தான் நம்ம இந்த வீடை இன்றைக்கி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க, சேலுக்கு கொண்டு வரோம். சுற்றி வீடு தான் பார்க்குறீங்க. வீட்டோட முன் சைடு, பின் சைடு, பேக் சைடு எல்லா சைடுமே, அதாவது நமக்கு மேலேயே துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் செட் பண்ணுறதுக்கு பார்க்குறீங்க அந்த பின் இருக்குது, உங்களுக்கு கல் இருக்குது. துணி துவைக்கணும்னா உங்களுக்கு கையால் துவைக்கணும்னா கையால் துவைக்கிற கல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டைல் வந்து நமக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் போட்டிருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. டேங்க் எல்லாமே செட் பண்ணிடுவாங்க, எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருவாங்க. விலை கேட்டிங்கன்னா ஒரு சென்ட் இவங்க மொத்தமாக டோட்டலாக கேட்குறது 73 லட்சம் கேட்குறாங்க. நமக்கு அதிலேருந்து கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு வீடை கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.